ஹாய், எல்லாருக்கும் காதலர் தின வாழ்த்துக்கள். என்ஜாய் பண்ணீங்களா? ஜாலியாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்களே. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். எப்படி இருந்துச்சு லவர்ஸ் டே? ஜாலியாக இருந்துச்சா? நீங்களாம் கொண்டாடுறீங்க. எனக்கெல்லாம் அது என்னன்னே தெரியாதுப்பா. உண்மையாக சொல்கிறேன், எனக்கெல்லாம் காதலர் தினம்னா என்னானே தெரியாது. ஆமாம், இப்போல்லாம் லவ் பண்ணுறாங்கல்ல, சினிமாவுக்கு போகிறது என்ன, பீச்சுக்கு போகிறது என்ன, எங்கெங்கேயோ சுற்றுறது என்ன. நாங்களாம் எப்படி திரும்ப லவ் பண்ணோம்? முகத்தையே பார்த்துக்கல. ஆமாம், எங்கள் வீட்டுக்காரி என்ன பார்த்ததில்ல, நான் என் வீட்டுக்காரரை பார்த்ததில்ல. இவ எங்கள் பசங்க படுத்துக்கிட்டு காதில் வாங்குது, என்னால் பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு காதில் வாங்கிட்டு இருக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், லவ்வர்ஸ் டேனா எனக்கு என்னானே தெரியாது. அது எப்படின்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது. நான்லாம் எங்கள் வீட்டுக்காரரை வந்துட்டு எப்படின்னா வந்துட்டு 6 மாதம் ஃபோன்லேயே தான் பேசிக்கிட்டு இருந்தோம். நேராக பார்த்ததே இல்லை. எப்படி இருப்பார், என்ன ஏது அதெல்லாம் பார்த்ததே கிடையவே கிடையாது. 6 மாதம் ஃபோனில் பேசிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அவ்வளோதான். சினிமாவுக்கு போனோம், பீச்சுக்கு போனோம், இல்லை வெளியில் போனோம், தேட்ரு போனோம், அது மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. ஆனால் இப்போல்லாம் சூப்பராக காதலர் தினம் கொண்டாடுறாங்க, சினிமா பார்க்க போகிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். என்னென்னா, ஒருத்தவனை ஒருத்தியை லவ் பண்ணுங்க, ஒருத்தி ஒருத்தவனை லவ் பண்ணுங்க. நீ என்ன யோக்கியமா என்னை பற்றி பேசுகிறதுக்கு, எங்களை பற்றி பேசுகிறதுக்கு? நீ யாரடி ஒருத்தியை ஒருத்தன் பண்ணு, ஒருத்தனை என்ன ஒருத்தன் பண்ணு, அதெல்லாம் சொல்லாதடி. அதெல்லாம் சொன்னீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றுடின்னு சொல்லாதீங்க. உங்கள் விருப்பம், நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறம் காதலர் தின வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் சொல்கிறோம். ஏன் காதலர் தினத்துக்கு சொன்னேன்னா, நானும் காலையிலேருந்து யோசித்தேன், நம்ம சொல்லலாமா சொல்ல வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் நம்ம வீடியோ போட வேணான்னு இருந்தாலும் கூட இதுக்கும் போடும் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். எத்தனை பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க, எத்தனை பேர் ஷேர் பண்ணுறீங்க. அப்புறம் இன்னொன்று, இந்த வீடியோவில் ஒரு கமெண்ட், நீங்கள் எப்படி லவ் பண்ணீங்க? 6 மாதம் முகத்தை பார்த்ததே இல்லையா? 6 மாதம் நேராக பார்த்ததே இல்லையா? நேராக பார்க்காதே லவ் பண்ணீங்க? எப்படி லவ் பண்ணீங்க நேராகவே பார்க்காம? அப்புறம் அவங்கள உங்களுக்கு எப்படி தெரியும்? பார்க்காம எப்படி பேசுனீங்க? அவங்களுடைய நம்பர் உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்கள்ட்ட நீங்கள் எப்படி பேசுனீங்க? அவங்களுக்கு உங்களுக்கு எப்படி பழக்கம்? அவங்கள எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் என்ன ஊரில் இருந்தீங்க? அவங்க என்ன ஊரில் இருந்தாங்க? நீங்கள் எந்த ஊர்? அவங்க எந்த ஊர்? நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தீங்க? அவங்க எவ்வளோ தூரத்தில் இருந்தாங்க? அப்படிலாம் ஒரு டவுட்டு உங்களுக்கு இருந்தால் கேளுங்க கமெண்ட்ரை, எப்படி பேசிக்கிட்டீங்க, எப்படி பார்த்துக்கிட்டீங்க, எப்படி லவ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிங்கன்னா அப்படியே ஜெயந்தி என்ன பண்ணுவா, ஒரு வீடியோவை எடுத்து போட்டுருவேன். சரிங்களா? நீங்கள் கமெண்ட் பண்ணுறதுல தான் இருக்குது. ஆமாம், இவ கதை ஒரு கதை, அதில் வேறு நாங்கள் வேறு கேட்கணும். போடி வேலையை பார்த்துட்டு சொல்லி தள்ளி விட்றாதீங்க. யாராவது ஒரு ஆளாவது கேளுங்க, சரியா? நீங்கள் கேட்டால் தான் நானும் அப்படியே பேசி ஒரு வீடியோ போட்டு விடுவேன், சரியா? அப்புறம் இன்னும் ஒன்று சொல்லணும். நம்ம யூடியூப்லேயே ஒரு மானங்கட்ட பச்சாரி ஒன்று இருக்குது. மானங்கட்ட பச்சாரின்னா வியூவர்ஸ் போகிறதுக்காக வந்து அடுத்தவங்கள பற்றி பேசிக்கிட்டு சில ஜென்மம் இருக்குது, பேரை சொல்ல மாட்டேன், இருக்குது. அது எப்படின்னா அடுத்தவங்கள பேசி பேசி வியூவர்ஸ் போகணுன்னு, இதெல்லாம் ஒரு ஆள் இதுக்கிட்ட பேசணும், அதெல்லாம் ஒரு ஆள் அதுக்கிட்ட பேசணும். முதல்ல அது ஒரு ஆள், நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு ஆள்னா அதை பற்றிலாம் நாங்கள் பேசவே மாட்டோம். ஏன்னா அது ஒரு ஆளே கிடையாது, அது ஒரு ஆளே கிடையாது, அது ஒரு ஆண்டி. நீ என்ன நோண்டியான்னு கேட்டுறாதீங்க, நானும் ஆண்டி தான். இருந்தாலும் வந்துட்டு இவங்கள பற்றி இவங்கள சொல்கிறது, அவங்கள பற்றி அவங்கள்ட்ட சொல்கிறது, இப்போ ஜெயந்தி கெட்டவ, சரியில்லாத கேரக்டரு அப்படின்னு இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்கிறது, இன்னொருத்தவங்கள்ட்ட போயிட்டு அவ கெட்டவ, அவ தப்பானவன்னு என்கிட்ட சொல்கிறது, ஜெயந்திலாம் ஒரே ஆள், அதுக்கிட்டலாம் போய் எவ வச்சுப்பா, அதுக்கிட்டலாம் எவ பேசுவா அப்படின்னு அங்கே சொல்கிறது, அவங்கள பற்றி ஆமாம் இதெல்லாம் ஒரு ஆள், இதுக்கிட்ட போய் எவ பேசுவா, இதுக்கிட்ட எவ வச்சுப்பா அப்படின்னு இங்கே சொல்கிறது, என்னை பற்றி குறை அங்கே சொல்கிறது, அவங்கள பற்றி குறை இங்கே சொல்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு குறை சொல்கிறத நிப்பாட்டிக்கணும். நம்மள்ட்ட பேசினா உண்மையாக இருக்கணும். பிடிக்கலையா பேச்சுவார்த்தை நிப்பாட்டு போகணும். அவங்கள பற்றி இங்கே சொல்கிறது, இவங்கள பற்றி இங்கே சொல்கிறது. இந்த யூடியூப்பில் ஒரு பச்சாரி ஒன்று இருக்குது, அந்த பச்சாரி தான் நான் சொல்கிறேன். அது ஒரு ஆளே கிடையாது. அது என்ன சொல்லியிருக்கு, இதெல்லாம் ஒரு ஆளுன்னு, அது ஒரு ஆளே கிடையாது. அப்புறம் எல்லோரும் கொண்டாடி இருப்பீங்க காதலர் தினத்தை. கொண்டாடுங்க கொண்டாடுங்க.